வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான டேஸ்டியான ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக் தாங்க. இந்த ஸ்வீட் கார்ன் வச்சு செய்ய போகிறோங்க. மசாலா ஸ்வீட் கார்னு அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் தாங்க. டீ போடுற நேரத்துக்குள்ளே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த வேக வச்ச ஸ்வீட் கார்ன் எடுத்து உதுத்து எடுத்துக்குங்க. நல்லா ஒரு 2 பீஸ் எடுத்து நான் அதில் உதுத்து எடுத்துக்கிட்டேங்க. இந்த உதுத்து எடுத்த வேக வச்சு உதுத்து எடுத்த ஸ்வீட் கார்னை வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா உதுத்து விடணும், சிங்கிள் பீஸாக வர்ற மாரி. அதேமாரி பொடியாக நறுக்குன தக்காளி அதையும் கொஞ்சம் அப்படி கையில் மசிச்ச மாரி பிசைஞ்ச மாரி போடுங்க. அப்போ நல்லா ஸ்மாஷ் ஆன மாரி வரும். இதையும் போட்டுக்குங்க. போட்டுட்டு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தலைங்க. கொத்தமல்லி நிறையாவே போட்டுக்கலாங்க. என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்தது, அதுதான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய போடுங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்தது, அதை போட்டுங்க. இதோடு வந்துட்டு ஒரு ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாகவே மிளகுத்தூள் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குங்க. போட்டுட்டு காஷ்மீரி ரெட் சில்லி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. குழந்தைங்க சாப்பிடுவாங்க, அதனால் காரம் இல்லாமல் இருக்கட்டும். ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும் புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சு விட்டு கிளறி விடுங்க. நல்லா ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுட்டு எடுத்து கொடுத்தீங்கன்னு வைங்களேன், செஞ்ச உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இருக்காதுங்க. அதோடு வந்து நான் கொஞ்சம் ஓமப்பொடி இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாங்க. போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. சாட் மசாலா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் சாட் மசாலா போட்டுக்கலாங்க. நான் சாட் மசாலா இல்லை போடலை. இந்த ஓமப்பொடியும் தூவி போடும்போது நல்லா இருக்குங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக. நம்ம ஸ்வீட் கார்னை சும்மா வச்சு சாப்பிட கொடுக்குறத விட இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளுக்கும் பிடிக்குங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. செஞ்சு பாருங்கள். நீங்களும் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு 10 மினிட்ஸ் டீ போடுற நேரத்தில் செஞ்சிடலாங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதோட ஒரு கோலம் ஒன்று ஆட் பண்ணி விட்ருக்கேன் பாருங்கள். 15 புள்ளி 8 புள்ளி எடை புள்ளிங்க. எடை புள்ளியாக வச்சுட்டு 15 புள்ளி வைங்க. வச்சு அப்படியே நடுவில் ஒரு ஸ்டார் வருங்க, சுற்றி பூ டிசைன் தாங்க. சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்குங்க. வாசலில் போட்டிங்கன்னா அழகாக இருக்கும். நல்லா கலர் கொடுக்கும்போது இன்னும் அழகாக இருக்குங்க. நான் அப்படியே பென்சிலில் உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டு வழக்கம் போல் அதை அப்படியே கலர் பண்ணியும் காமிச்சிருக்கேங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஈஸியான கோலம், சிம்பிளான கோலங்க. இந்த ஸ்வீட் கார்ன் வந்து குழந்தைங்களுக்கு அப்படியே நம்ம வெறுமனே வெவிச்சு எடுத்து கொடுத்துருவோம், சாப்பிட்றாங்களங்க. இந்தமாரி செஞ்சு கொடுங்க, இனிமேல் இதேமாரி செஞ்சு கேட்பாங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்ன கூட வேக வைக்கிற நேரத்தில் ஒரு 5 மினிட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணுற நேரம் தாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. கொடுத்தா போதுன்னே சொல்ல மாட்டாங்க. நம்மளுக்கு செய்கிற நம்மளுக்கு இருக்காது, அந்தளவு நல்லா சாப்பிடுவாங்க. மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், முழு கோலமும் போட்டாச்சுங்க. பென்சில் ஒர்க் முடிச்சுட்டு அப்படியே உங்களுக்கு இதை கலர் பண்ணியும் நான் காமிச்சிட்டு பாருங்கள். கலர் பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாசலில் போடும்போது கலர் போட்டிங்கன்னா அழகாக இருக்குங்க. நீங்களும் பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.